அனைவருக்கும் வணக்கம். ஓம் சாய்ராம். சென்ற காணொலியில் பார்த்தீங்கன்னா நம்ம சாய் சத்சரிதத்தோட முன்னுரை பார்த்துருந்தோம். இதுக்கப்புறம் ஒரு ஒரு வாரம் ஒரு ஒரு அத்தியாயம் பார்க்கலாம். முதல் அத்தியாயம் நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. பாபாவோட அந்த கோதுமை மாவு அரைத்தல் அந்த நிகழ்ச்சியை பற்றி தான் ஹேமந்த் பந்த் முதல் அத்தியாயத்தில் சொல்லியிருக்காரு. இதில் பார்த்தீங்கன்னா அவர் எழுத ஆரம்பிக்கும் போதே இந்த எழுதுறதுக்கு தூண்டுதலாக இருந்த எல்லா கடவுளுக்கும் நன்றியும் வணக்கத்தையும் அவர் சொல்லியிருக்காரு. முதல் முதல்ல விநாயகருக்கு, அதுக்கப்புறமா சிவனுக்கு, விஷ்ணுவுக்கு, அவரோட ரிஷிகள், முனிவர்கள், அவங்க வம்சாவழியில் வர முனிவர்கள் எல்லாருக்கும் நன்றி. கடைசியாக நம்ம சாய்பாபாவுக்கும் நன்றியை சொல்லி இந்த அத்தியாயத்தை எழுத ஆரம்பிச்சிருக்கார். இந்த அத்தியாயத்தில் பார்த்தீங்கன்னா இது எப்போ நடக்கிற ஒரு எந்த காலகட்டத்தில் நடந்த ஒரு விஷயத்தை பற்றி சொல்கிறாருன்னா 1910. 1910 ஒரு காலை பொழுதில் ஹேமந்த் பந்த் அவர்கள் சாய்பாபாவை சந்திக்கிறதுக்காக மசூதிக்கு போயிருக்காரு. அவர் போனதும் அங்கே கண்ட காட்சியை பார்த்து கொஞ்சம் ஆச்சரியமாயிருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா பாபா அவர்கள் அவரோட முகம், வாய் எல்லாத்தையும் கழுவுனக்கப்புறமா கோதுமை மாவு அரைக்கிறதுக்கு தயாராக உட்கார்றாரு. ஒரு சாக்கை விரித்து அது மேலே திருக்கைன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்களா? கல்லில் செஞ்சுருப்பாங்க. நடுவில் மாவு, அந்த அரிசி இல்லைன்னா கோதுமை அந்த மாதிரி தானியங்கள் போட்டுட்டு அதை சுற்றும் போது கீழே வந்து அது தூளாக வரும். அதுதான் திருக்கைன்னு சொல்லுவாங்க. அந்த திருக்கையை வந்து எடுத்து வைக்கிறாரு. வச்சுட்டு முறத்தில் இருந்த கோதுமை எடுத்து அவரோட கஃப்னி, அந்த ஆடை சொல்லுவாங்கள்ல, அந்த கஃப்னியோட கையை மடித்து விட்டுட்டு அந்த திருக்கையை வந்து எடுக்கிறாரு. எடுத்து ஒரு கைப்பிடி அளவு கோதுமை பிடித்து அதில் போட்டு அரைக்க ஆரம்பிக்கிறாரு. தினந்தோறும் பிச்சை எடுத்து தன்னோட வாழ்க்கையை நடத்திட்டுருக்க பாபாக்கு இப்படி அரைக்கிறதுக்கு என்ன அவசியம் அப்படின்னு யோசிச்சுட்டே இதை பார்த்துட்டு இருக்காரு ஹேமந்த் பந்த். அங்கே சில பேர் வந்திருப்பாங்க இல்லையா அவரை பார்க்கறதுக்காக, அவங்க எல்லாருமே இதையவே யோசிக்கிறாங்க, என்ன பண்ணுறார் பாபா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இந்த விஷயம் கொஞ்சம் கொஞ்சமாக கிராமத்தில் எல்லாருக்குமே பரவ ஆரம்பிக்குது. இதை பார்க்கறதுக்காகவே பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் அப்படின்னு கூட்டமாக எல்லாரும் வர ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் எதுக்காக இது பண்ணுறீங்கன்னு கேட்குற தைரியம் யாருக்குமே இல்லை. ஏன்னா பாபா வந்து எவ்வளோக்கு எவ்வளோ அன்பானவரோ அதே டைமில் அவருக்கு அடிக்கடி ரொம்ப கோபமும் வரும். அதுவுமே நீங்கள் போக போக வர அத்தியாயத்தில் நீங்கள் புரிஞ்சுப்பீங்க அதை. அப்போது அந்த கூட்டத்தில் இருந்தவங்க அதை கேட்கறதுக்கு தைரியம் இல்லாதவங்க ஒரு 4 பெண்கள் மட்டும் கொஞ்சம் தைரியத்தை வரவழைச்சிட்டு என்ன பண்ணாங்க, அந்த கூட்டத்துக்குள்ளே நுழைஞ்சி பாபாவை வந்து ஒரு ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு அவங்க அந்த திருக்கையை பிடிச்சி மாவரைக்க தொடங்குறாங்க. பாபாவின் லீலைகளை பாடிக்கிட்டே இந்த செஞ்சிட்ருக்காங்க. முதல்ல பாபாவுக்கு ரொம்ப கோபம் வந்திருக்கு.
அதுக்கப்புறம் அந்த பெண்களோட அன்பு, ஏன்னா பாபாவுக்கு கை வலிக்கும் அப்படின்றதுக்காக அவருக்கு உதவி செய்கிற நோக்கத்தில் தான் வந்து அந்த பெண்கள் அந்த உதவி செய்கிறதுக்காக முன்னாடி வந்திருக்காங்க. அதை பார்த்து அவர் சந்தோஷம் அடைஞ்சு அவர் வந்து அதை கவனிச்சுட்டு இருக்கார். அந்த பெண்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களும் ஒரு பாட்டு பாடிக்கிட்டே அதை வந்து அரைச்சிட்ருக்காங்க. எல்லாரும் யோசிக்கிறாங்க, பாபாவுக்கு வீடு பிள்ளை எதுவுமே கிடையாது, பிச்சை எடுத்து வாழ்ந்துட்டு இருக்கவருக்கு எதுக்காக இவ்வளோ மாவு அரைச்சிட்ருக்காரு, என்ன பண்ண போகிறாரு, ரொட்டி செய்ய போகிறாரா, என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு எல்லாருமே யோசிச்சுட்ருக்காங்க. ஒருவேளை பாபா நம்ம மேலே அன்பு அதிகமாக இருக்கிறதுனால நம்ம எல்லாருக்கும் இதை பிரித்து கொடுக்க போகிறாரோ அப்படின்னு நினச்சிக்கிட்டே அரைச்சி முடித்து என்ன பண்ணிட்டாங்க, அதை 4 பாகமாக பிரித்து ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு பாகத்தை எடுக்க ஆரம்பித்தாங்க. இது வரைக்கும் ரொம்ப அமைதியாக எல்லாத்தையும் கவனிச்சிட்டு இருந்த பாபா என்ன பண்ணார், நான் என்ன உங்களுக்கு கடன் பட்டிருக்கேனா இந்த மாவை உங்களுக்கு கொடுக்கறதுக்காக அப்படின்னு ரொம்ப கோவமாக பேசிகிட்டு இருக்காரு. முதல்ல இது எல்லாத்தையும் வச்சுட்டு இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் கிராம எல்லையில் போய் கொட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பாபாவுக்கு அப்போ ஆல்ரெடி கோவமாக இருக்க அவர்கிட்ட அதுக்கப்புறம் கேட்குற தைரியம் யாருக்கும் கிடையாது. அவங்களுக்குள்ளே யோசிச்சுக்கிட்டு என்னாச்சு பாபாவுக்கு, என்ன சொல்ல வராரு அப்படின்னு எல்லாரும் ஒன்று ஒன்று முணுமுணுத்துக்கிட்டு அந்த பாபா சொன்ன மாதிரியே அந்த மாவை எடுத்துகிட்டு போய் எல்லையில் கொட்டிட்டு வராங்க. இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எதுக்காக இந்த நிகழ்ச்சி நடந்தது அப்படின்ட்டு அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா காலரா நோய் கிராமத்தில் ரொம்பவே பரவிட்டு இருந்திருக்கு. அந்த காலரா நோயை அழிக்கிறதுக்காக தான் அந்த கோதுமையை அரைச்சிருக்காரு. அதாவது என்ன புரிதல்னா, காலரா அவர் கோதுமையை அரைக்கலை, காலராவை தான் அரைச்சிட்டு இருந்திருக்காரு. இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் காலரா கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி மக்கள் எல்லோருமே சந்தோஷமாயிருக்காங்க. அதே சமயம் ஹேமந்த் பந்துக்கு ஒரு சந்தேகம் வருது, காலராக்கும் கோதுமை மாவுக்கும் என்ன சம்பந்தம், எதுக்காக வந்து இந்த மாதிரி அவர் பண்ணாரு அப்படின்ட்டு அவருக்கு ஒரு யோசனை மட்டும் இருந்துக்கிட்டே இருந்தது. எந்த ஒரு லீலையுமே அவர் ஒரு ஊந்துதலாக எடுத்துக்கிட்டு தான் இந்த புத்தகத்தை எழுதுறதுக்கு அவர் யோசிச்சிருக்காரு. இந்த மாவு அரைக்கிறதோட உட்கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாய்பாபா வந்து கிட்டத்தட்ட ஷீரடியில் ஒரு 60 ஆண்டு காலங்கள் வாழ்ந்திருக்காரு. அவர் பெரும்பாலான நேரத்தில் இந்த மாதிரி ஏதோ ஒன்று அரைச்சிட்டு இருந்திருக்காரு. அதை பார்த்தீங்கன்னா கோதுமையோ இல்லை மற்ற தானியங்களோ, நம்ம கண்ணுக்கு புலன்படுறது பார்த்தீங்கன்னா அந்த தானியங்கள். ஆனால் அதோட உட்கருத்து என்னன்னா, நம்மளோட பாவங்கள், துன்பங்கள், துயரங்கள் அது எல்லாத்தையும் தான் அவர் அரைச்சிருக்காரு. அதாவது கர்மம் பக்தி அப்படின்றது தான் அந்த 2 கற்கள். மேலே இருக்கிற ஒரு கல் கர்மம், கீழே இருக்க ஒரு கல் பக்தி அப்படின்றது ஒரு உட்கருத்து. அந்த நம்ம கைப்பிடிச்சு அரைக்கிறோம் பார்த்தீங்களா, அது வந்து ஞானம்.
இந்த ஞானத்தை எடுத்துக்கிட்டு நம்ம அரைக்கும்போது நம்மளோட ஆசைகள், பாவங்கள், அகங்காரங்கள் இது எல்லாமே வந்து தூள் தூளாக ஆகுது அப்படின்றது தான் இதோட உட்கருத்து. ஸோ அந்த விஷயத்தை தான் பாபா வந்து அவர் வாழ்ந்த காலத்தில் அடிக்கடி இந்த திருக்கை எடுத்து அவர் கோதுமையை அரைச்சிருக்காரு. அதில் குறிப்பாக ஒரு நாள் நடந்த நிகழ்வு வந்து இந்த காலரா நோயை தீர்க்கறதுக்கான ஒரு தீர்வாக இருந்திருக்கு. பாபா செய்கிற விஷயம் ஒரு ஒரு சின்ன விஷயத்துக்கு பின்னாடியும் ஒரு பெரிய அர்த்தம் இருக்குது. சில விஷயங்கள் வந்து அவரே அவர் சொல்லியிருக்கார், இது இந்த காரணத்தினால தான் இது நடக்குது, இந்த காரணத்தினால தான் நான் இதை பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி. அதில் ஒரு நிகழ்வு தான் இந்த கோதுமை மாவு அரைத்தல் இந்த நிகழ்ச்சி. இந்த நிகழ்வோட உட்கருத்து என்ன அப்படின்றத ஹேமந்த் பந்த் வந்து விளக்கியிருக்காரு. ஷீரடியில் பார்த்தீங்கன்னா பாபா அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 60 ஆண்டுகள் வாழ்ந்திருக்காரு. அந்த 60 ஆண்டுகளில் அவர் பெரும்பாலான நேரத்தில் ஏதோ ஒரு தானியங்களை அரைச்சிட்டு தான் இருந்திருக்காரு. வெறும் நம்ம கண்களுக்கு புலப்படுறது பார்த்தீங்கன்னா கோதுமை, அரிசி அப்படின்ற தானியம்தான். ஆனால் அவர் உண்மையிலே அரைச்சது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட பாவங்கள், துன்பங்கள், துயரங்கள் அப்படின்றத தான் அவர் அரைச்சிருக்காரு. அதாவது கர்மம், பக்தி அப்படின்றது தான் இந்த ரெண்டு கற்கள். அந்த திருக்கையில் இருக்கிற மேலே இருக்க கல் வந்து கர்மம், கீழே இருக்க கல் வந்து பக்தி அப்படின்னு சொல்கிறாரு. அதில் அந்த கைப்பிடி இருக்குது பார்த்தீங்களா, நம்ம பிடிச்சு அரைக்கிறது, அந்த கைப்பிடி தான் ஞானம் சொல்கிறாரு. இந்த ஞானத்தை நம்ம எடுத்து அரைக்கும்போது நம்மளோட ஆசைகள், பாவங்கள், அகங்காரங்கள் இது எல்லாமே வந்து தூள் தூளாக ஆகுது அப்படின்றது சொல்கிறாரு. ஞானம்ன்றது அவ்வளவு ஈஸியாக எல்லாருக்குமே கிடைச்சிராது. ரொம்ப ரொம்ப கடினமான ஒன்று, ரொம்ப ரொம்ப நுட்பமான ஒன்று. இதை வந்து இந்த நிகழ்வின் மூலமாக வந்து பாபா வந்து புரிய வச்சிருக்காரு. இதோட முதல் அத்தியாயம் வந்து முடியுது. நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி என்னோட அறிவுக்கு எட்டின ஒரு விளக்கத்தை தான் நான் கொடுத்துருக்கேன். இதில் ஏதாவது தவறுகளோ திருத்தங்களோ இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணலாம்.